நான் ஒரு 2 லைனிங் ப்ளவுஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு 1 மீட்டர் கிளாத் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்குள்ளே அளவு ப்ளவுஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம தச்சு கொடுத்த ப்ளவுஸ் தான் அந்த அளவு ப்ளவுஸ் வந்து. இப்போ இந்த ப்ளவுஸ் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி இதே வந்து கொடுத்துருக்காங்க, இதே அளவுக்கு தைக்க சொல்லி. நான் அந்த டிசைன்லாம் வந்து தைச்சதை வந்து நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி டிசைன்லாம் வைக்கிறது வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ இதே அளவு வந்து நம்ம கட் பண்ணிடுவோம் ப்ளவுஸ் வந்து. இப்போ 2 பீஸாக இருக்குது. இப்போ இதை வந்து நாலாக வந்து மடிச்சுப்போம். கரெக்டாக சுருக்கம் இல்லாமல். இதுக்கு வந்து ஜாயிண்ட்லாம் வராது, ஆம்கோல் ஜாயிண்ட் இல்லை. இப்போ அரை இன்ச்சு தையலுக்கு வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு தையலுக்கு எடுப்பீங்களோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. நான் வந்து ஒரு அரை இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போ ப்ளவுஸை வந்து பிரிச்சுக்கிறோங்க, அதாவது திருப்பிக்கிறோங்க இந்த பக்கமாக. திருப்பிட்டு அந்த அளவு, அதாவது தையலோட சேர்த்து கீழே வந்து தையலுக்கு எடுத்தாச்சு, மேல் தையலோட சேர்த்து எடுத்துக்கிறோங்க. இதை வந்து இப்படியே கரெக்டாக அளவு பார்த்துட்டு மேலளவு இந்த அளவுக்கு வந்து வச்சுக்கிறோங்க. இப்போ அந்த உயரம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ ப்ளவுஸோட சுற்றளவு, கை சுற்றளவு வந்து இழுத்துக்கிறோங்க. இது வந்து சுற்றளவு, இது வந்து தையலுக்குள்ள அளவு, இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு வந்து போதும். இப்போ இதில் வந்து ஆம்கோல் அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து அப்படியே கரெக்டாக இழுத்து வச்சு இதை வந்து பார்த்துடலாம். லாஸ்ட்டில் இருக்குது தையல் கரெக்டாக இருக்குது, போதும், நமக்கு போதுமான அளவு. இப்போ இதில் வந்து 3.5 இன்ச்சு இறக்கம் எடுத்துக்கிடுவோம். இப்போ இதிலேருந்து ஆம்கோல் அளவு வந்து ஒரு 3.5 இன்ச்சு வந்து எடுத்திருப்போம். அது எல்லா ப்ளவுஸ்க்கும் எடுக்கிறது தான். இது அப்படியே வந்து வளைச்சிருங்க. அதில் வந்து இப்போ கை சுற்றளவு வந்து இங்கே எடுத்திருக்கேன் பாருங்கள். இது தையலுக்கு போக மீதி வந்து எக்ஸ்ட்ரா துணி வந்து நம்ம கட் பண்ணிடலாம். அதை லைட்டாக அப்படியே குடஞ்சி வெட்டுறதுக்கும் அதை அப்படியே அதில் மார்க் பண்ணிடுங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ இருக்குது, எப்படி சுற்றளவு பார்க்குறது அப்படின்னு. கரெக்டாக 5 இருக்குது. 5 போக இப்போ நான் வந்து ஒரு எவ்வளோ சேர்த்து எடுத்திருக்கேன்னா ஒரு 7 இன்ச்சு, 7 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். 2 இன்ச்சு சேர்த்து எடுத்திருக்கேன். இப்போ ஆம்கோல் அளவு வந்து கரெக்டாக 7.5 இன்ச்சு இருக்குது. 8.5 இன்ச்சு, ஒரு அரை ஒரு இன்ச்சு தான் சேர்த்துருக்கேன். வேணும்னா நீங்கள் ஜாயின் போடுறதுனா வந்து போட்டுக்கலாம், இது தேவையில்லை. 1 இன்ச்சு கிளாத் இருக்குது, நமக்கு வந்து போதும்.
இப்போ சிசர் கட் வந்து சென்டர் போட்டுருங்க. இப்போ தையலுக்கு எடுத்துருக்கிற அளவு அப்படியே வந்து மடிச்சிருங்க. இங்கேயும் வந்து ஆம்கோல் அளவு எந்த அளவுக்கு பார்த்துருக்கோமோ அங்கேயும் வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ கை வந்து கட் பண்ணியாச்சு. இதை அப்படியே வந்து திருப்பிட்டு முதுகு பகுதி வந்து போட்டுக்கிடுவோம். ஒரு பக்கம் கையை எடுத்திருக்கோம், அதை அப்படியே திருப்பிக்கிறங்க முதுகு பகுதி கட் பண்ணுறதுக்கு. இப்போ மெயின் பீஸை தான் நம்ம மடிச்சு அடிக்க போகிறோம். அதனால ப்ளவுஸோட உயரம் வந்து இந்த ப்ளவுஸோட உயரம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். இந்த ப்ளவுஸில் பண்ணியிருக்க டிசைன் வந்து நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது வந்து நான் தைச்ச ப்ளவுஸ் தான். அது வந்து அளவு கரெக்டாக இருக்குது, நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க. இவங்கெல்லாம் ரெகுலர் கஸ்டமரு. தையலோட சேர்த்தே 14.5 இன்ச்சு இருக்குது. 14 வந்து ப்ளவுஸோட உயரமும் அரை இன்ச்சு வந்து தையலுக்கும். கீழே வந்து மடிச்சடிக்கிறதுக்கு நம்ம மெயின் பீஸை மடிச்சடிக்க போகிறோம். அதனால பிரச்சனை இல்லை, அது அப்படியே இருக்கிறத வச்சுருங்க. இப்போ வந்து 2.5 இன்ச்சு வந்து கழுத்து அகலம், 3 இன்ச்சு வந்து ஷோல்டரோட அகலம். 3க்கு மேலே வைக்காதீங்க, இது வந்து சின்ன ப்ளவுஸ் தான். 6 இன்ச்சு வந்து ஆம்கோல் எடுத்திருக்கேன். இப்போ இருக்கிற அளவை வந்து அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிக்கிடுவோம். மடித்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு ப்ளவுஸோட சுற்றளவு வந்து பார்த்துட்டு அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா உள்ள அளவு ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ அப்படியே திருப்பிட்டு கழுத்து அளவு பார்த்துக்கிறோங்க. இந்த ரெட்டையாக மடிச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி கழுத்தை வந்து இதை வந்து இந்த அளவுக்கு மடிச்சுக்கிட்டு அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிடுங்க எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படின்னு. இப்போ உயரம் பார்த்துக்குருவோம், எவ்வளோ கழுத்து உயரம் வந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு. 10.5 இன்ச்சு எடுத்திருக்கோம். நான் 10 இன்ச்சு தான் மார்க் பண்ணுறேன். தச்சு திருப்பும்போது கரெக்டாக வரும். ரொம்ப லோ நெக்காக இருக்குது. நாங்கள் ஒரு அரை இன்ச்சு வந்து ஏற்ற சொன்னாங்க மேலே, நான் ஒரு 1/4 இன்ச்சு மேலே வந்து ஏற்றிருக்கேன். 9.75 இருக்கேன். 10.5 இன்ச்சு 9.75 இன்ச்சு வச்சுருக்கேன் நான். அதில் வந்து அப்படியே ரவுண்டு போட்டுக்கிறோங்க. இப்போ அது இதுக்கு நேராக வந்து கரெக்டாக தையல் போட்டுக்க மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ 8.5 இன்ச்சு வந்து நம்ம 8 இன்ச்சு வந்து இது எடுத்திருக்கோம். இந்த இருக்குல்ல தையலோடு சேர்த்து இதை வந்து கணக்கு பண்ணிக்கிறோங்க. இங்கே 8.5 இன்ச்சு கிளாத் இருந்து தையலுக்கு சேர்த்து கரெக்டாக உங்களுக்கு வந்து இங்கே வந்துடும். இப்போ அவ்வளோதான். இது வந்து முதுகு பகுதி. இப்போ அதை அப்படியே கட் பண்ணிடுவோம். வளைவு இப்படியே கரெக்டாக பார்த்து கட் பண்ணிடுங்க.
இப்போ இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, கிராஸ் போட்டுருவோம். அதில் வந்து கரெக்டாக கிராஸ் பார்த்துக்கிறோங்க, இழுத்து பார்த்துக்கிறோங்க கிராஸ் எந்த பக்கம் இருக்குது அப்படின்னு. ஒரு 4 இன்ச்சு உயரம் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இவங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் வந்து 6.5 இன்ச்சு கழுத்து, முன் கழுத்து வந்து 6.5 இன்ச்சு எடுக்கிறேன். அப்படியே கரெக்டாக ஒட்டி மார்க் பண்ணிடுங்க. அதை வந்து இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதை அப்படியே வந்து ரவுண்டு வரைஞ்சிக்கிறோங்க. முன்னாடி எடுத்து 6.5 இன்ச்சு வந்து முன்னாடி வந்து ரவுண்டு போட்டுக்கிறோங்க. இதை வந்து நேர் பண்ணிக்கிறோங்க. ஒரு 1/4 இன்ச்சு குடஞ்சி வெட்டுறதுக்கு இதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸோட வந்து உயரம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து, அதாவது பட்டி இது கப் சைஸ் உயரம் அதுலேருந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இது வந்து பிசுறு இல்லாமல் அடிச்சிருக்கு பட்டி. இது வந்து இந்த மாதிரி அடிக்கிறது நான் ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக போடுறேன் உங்களுக்கு. இப்போ உயரத்தை வந்து பார்த்துக்குறோம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கரெக்டாக 14 இன்ச்சு இருக்குது. அந்த 14 இன்ச்சு அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். அரை அரை இன்ச்சு தையல், மேலே அரை இன்ச்சு தையல் வந்து கீழே அரை இன்ச்சு தையல் போக 13 இன்ச்சு வந்து உயரம் கரெக்டாக வரும். இப்போ வந்து 2 இன்ச்சு இதில் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த பக்கம் வந்து 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இதில் வந்து 4 இன்ச்சு வந்து டாட் பாயிண்ட்டு, அதாவது கப் சைஸ் பிடிக்கிறதுக்கு மார்க் பண்ணிக்கிறோங்க. அதை அப்படியே வளைச்சி இதில் கொண்டு வந்து சேர்த்துருங்க. அவ்வளோதான். இதில் வந்து ஃப்ரண்ட் வேலையும் முடிஞ்சிருச்சு. ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிச்சு பாருங்கள். இதை அப்படியே கட் பண்ணிடுவோம். இப்போ இந்த ரவுண்டு மாத்திரம் முன்னாடி ரவுண்டு கரெக்டாக கட் பண்ணிடுங்க. இப்போ இதையும் கரெக்டாக உள்வாங்கி கட் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஜாயிண்ட் வேணும்னா இந்த பீஸை வந்து ஜாயிண்ட் போட்டுக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து மடிச்சுட்டு கட் பண்ணிடுவோம். சென்டர் பார்த்துக்கிறோங்க. அவ்வளோதான். இப்போ இதை வந்து பட்டி வந்து அளவு எடுத்துருவோம். இப்போ ப்ளவுஸோட உயரத்தை வந்து பார்த்துட்டு பட்டி அளவு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ரஃப்பாக கட் பண்ணி வச்சுக்கிறோங்க. இந்த லென்த்து வந்து பட்டிக்கு பார்த்துக்கிறோங்க. இதை வந்து மீதி துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ லைட்டாக இது வந்து தையலுக்கு இவ்வளோ தான் வரும், பட்டியோடு சேர்த்து லைட்டாக மடிச்சு அடிக்கிறதுக்கு. இப்போ இதை வந்து உள்ளே போட்டுக்கலாம். தேவைக்கேற்ப வந்து உள்ளே போட்டுட்டு இதை வந்து முடிச்சிடலாம். இப்போ மெயின் பீஸை போட்டு கட் பண்ணிடுவோம். இப்போ இதில் ரெண்டு பக்கமும் கரை இருக்குது. அதனால் நமக்கு வந்து ஒரு பக்கம் கரையை முதல்ல எடுத்துருவோம். ஒரே மாதிரி கரை இருக்குது. இது வந்து குறுக்க இருக்குது. நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து இந்த நெட்டு போட்டு கட் பண்ணக்கூடாது, இப்படி போடணும். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா முதல்ல வந்து ஒரு கை வந்து இந்த மாதிரி போட்டு கட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் கிளாத் இருந்ததுன்னா நம்ம வந்து வச்சுக்குவோம். இப்போ இதுவே உங்களுக்கு வந்து தாராளமாக போதும். அளவு மாத்திரம் கரெக்டாக போட்டுக்கிறோங்க. தையலோட சேர்த்து அப்படியே போட்டுக்கிறோங்க. அளவு கரெக்டாக இருக்குது பாருங்கள். நமக்கு வந்து ஜாயிண்ட் எல்லாம் தேவையில்லை. ஒரு பக்கமே ரெண்டு கையும் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து இந்த பக்கமாக திருப்பிக்கிறோங்க. இப்படி அந்த கரைப்பகுதியை வந்து விட்டுருங்க. கரையோடு சேர்த்து வந்து மடிக்காமல் முன்னாடி நமக்கு அளவு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து மடிச்சுக்கிறோங்க. நமக்கு இடுப்புக்கு எந்த அளவுக்கு வந்து நமக்கு துணி தேவையோ அந்த அளவுக்கு மடிச்சுக்கிட்டோம்னா போதும். இப்போ இதை பாருங்கள், நான் மடிச்சிருக்கிற அளவை அதை கரெக்டாக அந்த அளவு பார்த்துக்கிட்டு இப்போ முதுகு பகுதி வந்து போட்டு பார்ப்போம். கீழே வந்து மடிக்கிறதுக்கு அளவு எடுத்துக்கிறோங்க. வந்து கீழே வந்து இந்த அளவுக்கு வந்து மடிச்சு அடிக்கிறதுக்கு துணி வந்து எடுத்துக்கிறோங்க. இந்த கிளாத் வந்து இதை வந்து நேராக வந்து கட் பண்ணிடுவோம். கீழே வந்து நான் வந்து மடிச்சு அடிக்கிறதுக்கு மெயின் பீஸ் எடுத்திருக்கேன். இப்போ இதை மடிச்சுட்டு நான் இப்போ வந்து உங்களுக்கு முன்பாகத்துக்கு வந்து எடுத்து காமிக்கிறேன். கரையை வந்து நான் ஒரு பகுதி நிறைய எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து லைட்டாக வந்து கிராஸ் போட்டுக்கிறோங்க. பட்டிக்கு துணி தாராளமாக இருக்குது, அதில் வந்து நிறையவே இருக்குது. நீங்கள் எந்த பக்கம் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். கிராஸ் பீஸ் தானே, அதனால் நமக்கு வந்து இந்த மாதிரி எந்த பக்கம் வேணாலும் இதை வந்து போட்டுக்கிறோங்க. ஜாயிண்ட் இல்லாமல் போட்டுடுங்க. மீதி கிளாத் வந்து நிறைய இருக்குது. இல்லை நீங்கள் வந்து அப்படியே திருப்பிட்டு இந்த இருக்குது பாருங்கள், இந்த பக்கம் இப்படி போடுறதுனாலும் போட்டுக்கலாம், நீங்கள் இப்படி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். எந்த பக்கம் கிராஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக வருதோ அந்த பக்கம் வந்து போட்டுக்கிறோங்க.
இப்போ முன்பாகமும் எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து கரை வந்து இவ்வளோ மிச்சப்படுத்தியிருக்கோம் பாருங்கள். இப்போ இதில் வந்து இன்னொரு கையை வந்து ஓரளவுக்கு தாராளமாக ஜாயிண்ட் இல்லாமல் இன்னொரு கையும் எடுத்துக்கலாம். பட்டி வந்து எடுத்துக்கலாம். நிறையவே துணி இருக்குது பாருங்கள். இப்படி தான் வந்து கரெக்டாக கட் பண்ணிவிட்டு துணி வந்து பார்த்து இது பண்ணணும். அளவு வந்து துணியை வந்து மிச்சப்படுத்துறது இப்படி தான் மிச்சப்படுத்தணும். அப்போ தான் நமக்கு வந்து எல்லாத்துக்கும் துணி வந்து கிடைக்கும். இப்போ அந்தந்த பீஸை வந்து கரெக்டாக கை எடுத்துகிட்டு மீதி இருக்கிற கிளாத்தை வந்து நம்ம பட்டி கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு ப்ளவுஸ் நம்ம கட் பண்ணிடுவோம்.